அவளின் மௌன வலி வரிகளை பெற்றது கல்லறையை அடைந்த பின். ஒரு மௌனம், அது ஒவ்வொரு நாளும் கதறியது. ஆனால் யாரும் கேட்கவில்லை. ரிதன்யா இளம் இதயம், வாழ்க்கை, கனவுகள், நம்பிக்கைகள் நிறைந்தது. இப்போது செய்திகளில் ஒரு பெயராக சுருங்கிவிட்டது. மலரும் முன்னரே நசுக்கப்பட்ட இன்னொரு மலர். அவள் உலகத்துடன் சிரித்தாள். ஆனால் உள்ளுக்குள் அவள் கதறிக்கொண்டிருந்தாள். எங்களால் அதை பார்க்க முடியவில்லை, கேட்க முடியவில்லை. அவளின் வலியை புரிந்து கொள்ள இடம் கிடைக்கவும் இல்லை. ஆனால் நம் வீட்டு பல பெண்கள் இதை எதிர்கொள்கிறார்கள். அமைதியான போராட்டங்கள், மறைக்கப்பட்ட காயங்கள், கேட்கப்படாத பார்க்கப்படாத வலியில் சிக்கி வாழ்க்கையை வாழ்கிறார்கள். இப்போது ஒரு தாய் காலியான அறைக்கு முன் அழுகிறாள். ஒரு தந்தை இனி சிரிக்காத ஒரு புகைப்படத்தை வெறித்து பார்க்கிறார். வலிக்கிறது. நான் கூறும் வார்த்தைகள் உங்களுக்கு கேட்கிறதா? உங்களுக்கு வலிக்கிறதா? உடைந்து போனதாக, பார்க்கப்படாததாக, இறந்து கல்லறையை அடைந்தால் மட்டும்தான் கதறுவோமா? தினம் தினம் இறப்பின் வாசலில் வாழ்ந்து கொண்டிருக்கும் வலிகளுக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களால் தான் குறைந்தது நம் குடும்பத்திலாவது மாற்றங்களை கொண்டு வர முடியும். கதை முடிந்துவிடவில்லை. இருண்ட இரவும் கடந்து போகும். சூரியன் மீண்டும் உதிக்கும். ஒரு கணத்தின் வலி ஒரு வாழ்நாள் அர்த்தத்தை திருட விடாதீர்கள். நான் இருக்கிறேன், உனக்காக பேசுகிறேன், நான் உனக்கு துணையாக நிற்பேன் என்று சொல்ல ரிதன்யாவுக்கு ஒரு நபராவது இருந்திருந்தால் நாமாவது நம்மை சார்ந்தவர்களுக்கு அந்த நபராக இருப்போம். நம் குழந்தைகளை வலிமையுடனும் மென்மையுடனும் வளர்ப்போம். இதயங்கள் சுதந்திரமாக அச்சமின்றி பேசக்கூடிய இடங்களை உருவாக்குவோம். கேட்டுக்கொண்டிருக்கும் நெஞ்சங்களே, பிரிவுகள், தோல்விகள், நிராகரிப்புகள் அவை வலிக்கின்றன. ஆனால் வலி ஒரு பாடம். அது வாழ்நாள் சிறை தண்டனை அல்ல. உங்கள் வலி நியாயமானது, ஆனால் உங்கள் எதிர்காலம் போராடத் தகுந்தது. நாம் ஒவ்வொரு நினைவையும் மறக்கலாம், ஆனால் நமது வலியை பலமாக மாற்றலாம். ஒவ்வொரு வடுவும் உங்களுக்கு நினைவூட்டட்டும், நான் தப்பி பிழைத்தேன் என்று.
ரிதன்யாவின் கதை மௌனத்தில் முடிவடையக்கூடாது. அது நம்மை எழுப்பட்டும், அது நம்மை மாற்றட்டும், அது நமக்கு நினைவூட்டட்டும். தற்கொலை ஒருபோதும் தீர்வல்ல. அன்பு, உதவி, நம்பிக்கை அவை இருக்கின்றன. ரிதன்யாவிற்காக மற்றும் இந்த வலியை அமைதியாக சுமக்கும் ஒவ்வொரு ஆத்மாவிற்காகவும் இந்த பலவீனமான பிரார்த்தனை. ரிதன்யாவை போல் இன்னும் பலர் இருக்கிறார்கள். பார்க்கப்பட, கேட்கப்பட, காப்பாற்றப்பட காத்திருக்கிறார்கள். நீங்கள் போராடுகிறீர்கள் என்றால் பேசுங்கள். யாராவது போராடுவதை பார்த்தால் கேளுங்கள். ஒரு சிறிய உரையாடல் ஒரு உயிரை காப்பாற்றும்.